ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த மதிமுகவுடைய பம்பரம் சின்னத்தை திரும்ப அவங்களுக்கு ஒதுக்க முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்துச்சு. இதே நேரத்தில் வந்து பிஜேபி கூட்டணியில் இருக்கிற டிடிவி தினகரன், வாசன், உங்கள் மாதிரி ஆட்களுக்கு அவங்களுடைய சின்னத்தையே ஒதுக்குனது. திமுக கூட்டணியில் இருக்க மதிமுகவுக்கு பம்பரம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து என்னமோ ஒருதலை பட்சமாக நடந்துக்கிற மாதிரி தெரியுது. இது சம்மந்தமாக துரை வைகோ என்ன சொல்லியிருந்தாருன்னு கேட்டால், நாங்கள் கோர்ட்டுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, ஒருவேளை இந்த சின்னம் எங்களுக்கு கிடைக்கலன்னா நாங்கள் புது சின்னத்தில் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், ஏன் இவர் திரும்ப திரும்ப புது சின்னம்னு சொல்றாரு, திமுக சின்னத்திலே உதயசூரியன்லேயே போட்டியிடலாமே, அது மக்கள்கிட்ட பரவலாக அறிமுகமான சின்னம் தானே அப்படின்னு. அதில் போட்டியிட்டோம்னா மதிமுகலேருந்து அவர் திமுக எம்பியாக தான் கருதப்படுவாரே தவிர மதிமுகவில் வந்து எந்த பதவி பொறுப்பு எதையுமே வகிக்க முடியாது. இப்போ அவர் வகிச்சுக்கிட்டு இருக்க பதவியை கூட ராஜினாமா பண்ணுற மாதிரி போயிடும். அதுக்கு தான் அவர் பயப்படுறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இதை சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.